வணக்கம், வாழ்க வளமுடன். தினந்தோறும் நாம் இருக்க வேண்டிய விரதங்கள், அதில் குறிப்பாக சனிக்கிழமை அன்று நாம் இருக்க வேண்டிய விரதத்தை பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். கிரகங்களில் நவகிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். அவரது தினமாகிய சனிக்கிழமை விரதம் சனி கிரகத்திற்கு மட்டுமல்ல, திருப்பதி வெங்கடாஜலபதியின் அருள் வேண்டியும் இருக்கப்படும் விரதமாகும். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை விரதம் இருப்பதால் பலன் உண்டு. புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் விரதம் இருப்பதால் பலன் உண்டு. துன்பங்கள் தீரவும் வறுமை நீங்கவும் தொழில் சிறப்பு பெறவும் சனிக்கிழமை விரதம் இருந்து திருப்பதி வெங்கடாசல பெருமானை வணங்குகிறார்கள். ஜாதகத்தில் சனி கிரகம் நீச்சமாக இருந்தாலும் சரி, பகை வீடுகளில் இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி எனும் லக்ன ராசிகள் நான்கில் இருந்தாலும் சரி, ஏழரை ஆண்டு சனியாக இருந்தாலும் சரி, சனி பகவானை முறைப்படி வணங்குவது நல்லது. முக்காலமும் அறிந்து கொள்ளும் ஞானத்தின் அருளை தரும் வல்லமை படைத்த கிரகம் சனி பகவான். நீதி நியாயங்களை சரிசமமாக வழங்கும் இக்கிரகத்தின் தீமைகள் குணங்களை மட்டும் கண்டு குற்றம் சாட்டுகின்றனர் பலர். அது தவறு. முன்வினைகளுக்கு ஏற்ப சனி பகவானின் பலன் அமைகிறது. அந்த அமைப்பின் நீதிப்படியே அவர் தண்டனைகளை அல்லது யோகங்களை தருகிறார் என கூறுகிறது சர்வநீதி புராணம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து திருப்பதி வெங்கடாசல பெருமானை வணங்குபவர்கள் சனிக்கிழமை அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்து ஆசார அஷ்டானங்களை முடித்துவிட்டு பட்டு வேட்டி அணிந்து நெற்றியில் நாமம் குறியிட்டு பெருமாள் சந்நிதிக்கு சென்று வழிபட வேண்டும். காலை உணவு நீக்கி பகல் வரை பெருமாள் தோத்திரங்களை சொல்லி வர வேண்டும். துளசி, இளநீர், தயிர், பழங்கள் ஆகியவற்றை நிவேதனமாக கொண்டு பெருமாளை வணங்க வேண்டும். இதனால் வாழ்க்கையில் வரும் இடர்கள் நீங்கும், வறுமை பிணி தவிர்க்கப்படும், வாழ்க்கையில் நேர்மை, ஒழுக்கம் ஆகியவை அதிகமாக சிறப்படையும். சனி பகவான் அருள் வேண்டி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் அதிகாலை எழுந்து குளித்து லேசான கருப்பு நிறத்தில் ஆடை அணிந்து இனிப்பு எள்ளு கலந்து இடித்ததை கையில் ஒரு தட்டில் வைத்துக்கொண்டு வீட்டின் வெளியே நின்று காக்கைகளுக்கு கூவி அழைத்து இனிப்பு சுவையுள்ள எள்ளுருண்டைகளை காக்கைகளுக்கு போட்டபடியே சனீஸ்வரன் பகவானை நினைத்து மனமுருக வேண்ட வேண்டும். சமஸ்கிருத ஸ்லோகங்கள் இருப்ப சொல்ல முடியல என்ன சிலருக்கு வருத்தம் இருக்கலாம். அவங்க தமிழில் உள்ள சில செயல்கள் கூட சொல்லலாம்னு சொல்லிடுறாங்க. அதில் ஒன்றுக்கு தான் முனிவர் கடைவரானும் மூர்த்திகள் முதலானோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையால் வாததுண்டோ கனிவுள தெய்வ நீயே கதிர்சேயே காக மேரும் சனியனே யுனை துதிக்கும் தமியநீர்கருள் செய்வாயே என்ன ஒரு தமிழ் பாடல் கூட இருக்குது, இதை கூட சொல்லலாம் ன்னு சொல்கிறாங்க. பிறகு வடக்கு நோக்கி அமர்ந்து சனீஸ்வர பகவானின் ஸ்லோகங்களை கூறியபடி கருங்கோலை மலர்கள் வடதிசையை நோக்கி அர்ச்சித்து வணங்க வேண்டும். சிவன் கோயில்களுக்கு சென்றும் கருங்கோலை மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அந்த அர்ச்சனையை முடித்துவிட்டு எள் சாதமும் தயிர் சாதமும் காக்கைகளுக்கு உணவாக இட வேண்டும். பகல் உணவு எள்ளு சாதமும் தயிர் சாதமும் மட்டும் சாப்பிட வேண்டும். மாலையில் நவக்கிரக கோயிலுக்கு சென்று கருங்கோலை மலர்களை சனீஸ்வர பகவானுக்கு இட்டு அலங்கரித்து எள்ளு துணி எள்ளை துணியில் கட்டி நல்ல எண்ணெயுடன் தீபம் ஏற்ற வேண்டும். எள்ளும் இனிப்பும் கலந்த பண்டங்களை பிறருக்கு பிரசாதமாக கொடுத்துவிட்டு முன்பு சொன்ன முறைப்படி சனி பகவானை மனதார வணங்க வேண்டும். இரவு பகல் பழம் சாப்பிட்டுவிட்டு இரவும் பகலும் பழம் சாப்பிட்டுவிட்டு சனீஸ்வரன் நினைத்தபடி ஓய்வெடுக்கலாம். சனிக்கிரக தோஷமுள்ளவர்கள் நீலக்கல்லை ஆபரணங்களில் இணைத்து கொள்ளலாம், அணியலாம் சொல்கிறாங்க. வாழ்க.